உண்டியலில் பணம் சேர்க்கறதுனால இருக்கக்கூடிய ஆன்மீகம் என்ன, சயின்ஸ் என்ன? என்னங்க சொல்கிறீங்க? உண்டியலில் பணம் சேர்த்தா சயின்டிஃபிக்காக ஏதாவது ப்ராப்ளம் சரியாகுமா? எஸ். ஆன்மீகப்படி பார்த்தாலும் சரியாகுமா? பணம் சேர்க்குறதுங்கிறது நம்ம சேர்த்து வைக்கிறோம், பேங்க்கில் போடுறோம், இல்லை டெபாசிட் பண்ணுறோம், உண்டியல் சேர்த்து. இதுக்கும் சயின்ஸுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? இந்த பதிவு உங்களுக்காகத்தான் முழுமையாக. அது என்னங்க இந்த கணக்கு சொல்கிறீங்க? ஐம்பத்தி ஒன்றுன்றீங்க, அடுத்தது ஒன்று நூற்றி ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் நூறு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஒன்றுங்கிறது வந்து சூரியன், நூறு, சரிங்களா? ஐம்பத்தி ஒன்றுங்கிறது வந்து ஐம்பத்தி ஒன்று, அஞ்சு ப்ளஸ் ஒன்று, அஞ்சுங்கிறது புதன், ஒன்றுங்கிறது சூரியன், இது ரெண்டும் சேர்த்தா ஆறு சுக்கிரன். இது வந்து ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணலை, இதை உங்களை ஃபோர்ஸ் பண்ணி பண்ணலை, நீங்கள் சந்தோஷமாக ஜாலியாக பண்ணுறீங்க. அப்போ இதனால் ஏற்படக்கூடிய உடல் விளைவுகள் என்ன தெரியுங்களா? உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பல ஹார்மோன் சேஞ்சஸ் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். சப்கான்ஷியஸில் சேஞ்ச் ஆகாது, இது சைக்கலாஜிக்கலில். சயின்ஸ் பிரகாரம் உள்ளுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் ஏற்படுகிறது, ஆன்மீகத்தில் பரிகாரமாக இருக்கிறது, சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் பாருங்கள், உங்கள் மனநிலையில் உங்கள் சப்கான்ஷியல் எப்படி ரீப்ரோக்ராம் ஆயிருக்கு, பொருளாதாரத்தை பற்றி இருக்கிற ப்ராப்ளத்தை எப்படி ஃபேஸ் பண்ண ரீப்ரோக்ராம் ஆயிருக்குன்னு பாருங்கள். உங்கள் உடல்நிலையில் எப்படி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு பாருங்கள். உங்கள் பரிகாரம் செய்ய செய்ய உங்கள் பொருளாதார நிலை எப்படி உயருதுன்னு பாருங்களேன். செஞ்சு தான் பாருங்களேன். என்ன செஞ்சு தான் பார்ப்போம், வாங்கலாம், ட்ரை பண்ணி பார்ப்போம். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. உண்டியலில் பணம் சேர்க்கறதுனால இருக்கக்கூடிய ஆன்மீகம் என்ன, சயின்ஸ் என்ன? என்னங்க சொல்கிறீங்க? உண்டியலில் பணம் சேர்த்தா சயின்டிஃபிக்காக ஏதாவது ப்ராப்ளம் சரியாகுமா? எஸ். ஆன்மீகப்படி பார்த்தாலும் சரியாகுமா? பணம் சேர்க்குறதுங்கிறது நம்ம சேர்த்து வைக்கிறோம், பேங்க்கில் போடுறோம், இல்லை டெபாசிட் பண்ணுறோம், உண்டியல் சேர்த்து. இதுக்கும் சயின்ஸுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? இந்த பதிவு உங்களுக்காகத்தான் முழுமையாக பாருங்கள். ஒரு சின்ன மண் உண்டியல் வாங்கிக்கோங்க. சப்போஸ் உங்கள் ஏரியாவில் மண் உண்டியல் கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, ஒரு பிளாஸ்டிக்கில் கூட இன்னும் உண்டியல் வாங்கிக்கோங்க. உண்டியலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? உண்டியல் வாங்கி வச்சு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிடுங்க. மண்ணாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுருங்க. இந்த உண்டியல் என்னைக்கு வாங்கணும் அப்படின்னு கேட்டால், ஒன்று பௌர்ணமி அன்னைக்கு வாங்கணும், இல்லை அமாவாசை அன்னைக்கு வாங்கணும், இல்லை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்கணும். வரது நாளைக்கு வந்து தை வெள்ளிக்கிழமை. தை வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பானது, அன்றைக்கி வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சப்போஸ் தை வெள்ளிக்கு அப்புறமா இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை, ஆறு அடுத்த அமாவாசை, அடுத்த பௌர்ணமிக்கு வாங்கிக்கோங்க, உண்டியல் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு இந்த சொன்ன மாதிரி க்ளீன்லாம் பண்ணிட்டு ஒன்று பூஜை ரூமில் வைக்கணும், இல்லை வடகிழக்கு திசையில் வைக்கணும். உங்கள் வீட்டில் வடகிழக்கு திசை, அந்த ரூமில் வடகிழக்கு திசை, இல்லைன்னா பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு மினிமம், சரிங்களா, மினிமம் அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மினிமம் அமௌண்ட் என்ன பண்ணுங்கள், ஐம்பத்தோரு ரூபா அதில் போடுங்க. மினிமம் ஒன்று ஐம்பத்தோரு ரூபா போடலாம், இல்லை நூறுரூபா போடலாம், இல்லை ஐநூற்றோரு ரூபா போடலாம், இல்லை ஆயிரம் ரூபா போடலாம். அது என்னங்க இந்த கணக்கு சொல்கிறீங்க? ஐம்பத்தி ஒன்றுன்றீங்க, அடுத்தது ஒன்று நூற்றி ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் நூறு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஒன்றுங்கிறது வந்து சூரியன், நூறு, சரிங்களா? ஐம்பத்தி ஒன்றுங்கிறது வந்து ஐம்பத்தி ஒன்று, அஞ்சு ப்ளஸ் ஒன்று, அஞ்சுங்கிறது புதன், ஒன்றுங்கிறது சூரியன், இது ரெண்டும் சேர்த்தா ஆறு சுக்கிரன். இந்த சப்ஜெக்ட் இப்போ சொல்லித்தர விஷயம் நியூமராலஜியில் வரக்கூடியதுங்க. நியூமராலஜி கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். சப்போஸ் நீங்கள் நியூமராலஜி கிளாஸை அட்டன் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் கற்றுக்கிட்டு இன்னும் நிறைய விஷயம் நம்ம கற்றுக்கலாம். சரி, இப்போ இங்கே வருவோம் நம்ம. ம் இப்போ ஐம்பத்தோரு ரூபா இல்லை நூறுரூபா, இதை டெய்லி போட்டுக்கிட்டே வரணும். ஒன்று ஐம்பத்தொரு ரூபா போட்டீங்கன்னா டெய்லி ஐம்பத்தொரு ரூபா போட்டுக்கிட்டே வரணும். இல்லை நூறுரூவா போட்டால் டெய்லி நூறுரூவா போட்டுக்கிட்டே வாங்க. எத்தனை நாளைக்கு நீங்கள் கேட்குறீங்கன்னா தொண்ணூறு நாளைக்கு. இந்த தொண்ணூறு நாளைக்கு நீங்கள் நூறுரூபா டெய்லி சேர்த்துக்கிட்டே வரீங்க. மினிமம் நான் நூறுரூபான்னு சொன்னேன். இல்லைன்னா ஐநூற்றி ரூபா போட்டால் தாராளமாக போடலாம், ஆயிரரூபா போடலாம், தாராளமாக போடலாம். தினமும் சேர்த்துக்கிட்டே வாங்க. சரி, இதை சேர்த்துக்கிட்டே வர்றதுனால என்ன நன்மைகள்னு கேட்குறீங்களா? ஆன்மீக சம்மந்தப்படி உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் தீரும். கடன் எங்கேயாவது நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது, திருப்பி அடைக்கவே முடியல அப்படின்னா உங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். அதுக்கு இது பரிகாரம். சரிங்களா? உண்டியலை சேர்த்து வைக்கிறது பரிகாரம். சயின்ஸில் என்னென்னு கேட்குறீங்களா? உங்கள் சப்கான்ஷியஸ் ரீப்ரோக்ராம் ஆகும். சயின்ஸ் மட்டும் இல்லைங்க, சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்லையும் உங்கள் சப்கான்ஷியஸ் ரீப்ரோக்ராம் ஆகும். இப்போ டெய்லி நூறுரூபா நூறுரூவா போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நூறுரூவா போடணும்ப்பா, அதுக்காக செலவுகளை கம்மி பண்ண ஆரம்பிப்பீங்க, தேவையில்லாத செலவுகளை பண்ண மாட்டீங்க. அதுக்கப்புறம் இது ஒரு கமிட்மெண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க. நீங்கள் கமிட்மெண்ட் க்ரியேட் பண்ணும்போது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படி ரீப்ரோக்ராம் ஆகும்னா, எஸ் நம்ம இதை செஞ்சாகணுன்ற ஒரு கட்டாயத்துக்குள்ளே நீங்கள் வரீங்க. இது வந்து ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணலை, இதை உங்களை ஃபோர்ஸ் பண்ணி பண்ணலை, நீங்கள் சந்தோஷமாக ஜாலியாக பண்ணுறீங்க. அப்போ இதனால் ஏற்படக்கூடிய உடல் விளைவுகள் என்ன தெரியுங்களா? உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பல ஹார்மோன் சேஞ்சஸ் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். சப்கான்ஷியஸில் சேஞ்ச் ஆகாது, இது சைக்கலாஜிக்கலில். சயின்ஸ் பிரகாரம் உள்ளுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் ஏற்படுகிறது. ஆன்மீகத்தில் பரிகாரமாக இருக்கிறது. அப்போ தினமும் சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். எஸ், நான் இன்றைக்கி நூறுரூபா சேர்த்து வைக்கணும்னு நினச்சேன், எஸ் நான் சேர்த்துட்டேன்ப்பா, எனக்கு கிடச்சிருச்சுப்பா, ஆயிரரூபா ஆயிரரூபா கிடை எந்த அமௌண்ட் போடுறீங்களோ அந்த அமௌண்ட் தொடர்ந்துக்கிட்டே வாங்க. சரிங்களா? அப்போ ஒரு கமிட்மெண்ட் க்ரியேட் ஆகுது, உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் ஆகுது. அப்படின்னாலே உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை பிறக்க ஆரம்பிக்கும். Yes, I can do it. தொண்ணூறு நாள் கழிச்சு அந்த உண்டியல்லேருந்து எடுத்து பார்க்கும்போது, அவ்வளோ பெரிய உண்டியல் வாங்கணுமாங்கன்னு கேட்குறீங்களா? வாங்கிக்கோங்க. இல்லை சின்ன உண்டியலாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்பப்போ எடுத்து அந்த அமௌண்ட் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. சரிங்களா? தொண்ணூறு நாள் கழித்து பார்க்கும்போது ஒரு அமௌண்ட் இருக்கும் உங்ககிட்ட. என்னப்பா டெய்லியாக நூறுரூபா தானே போட்டேன், ஒரு ஒரு அதாவது கோடியில் வேணாங்க, நமக்கு தௌசண்ட்ஸில் இருந்தால் கூட போதும் இப்போதைக்கு. அதாவது இங்கே வேல்யூ எவ்வளோன்றது முக்கியம் கிடையாது. நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படி ரீப்ரோக்ராம் ஆயிருக்கு, நம்ம எப்படிப்பட்ட விஷயங்களும் நம்ம நடந்துகிட்டு இருக்கிறோம், நம்ம எப்படிப்பட்ட விஷயத்தை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கோம், நமக்கு நம்பிக்கை இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தொடர்ந்து செய்ய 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 ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்குது பாருங்கள். தினம் நூறுரூபா சேர்த்தாலே இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது. அப்போ இன்னும் கொஞ்சம் டெபாசிட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு போனால் உங்களுக்குள்ள ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஆரம்பிக்கிறீங்க, அது பௌர்ணமி அன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி ஆரம்பிக்கிறீங்கன்னா அதோட எனர்ஜி லெவலே வேறு. இது ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது. அப்போ ஆன்மீகம், சைக்காலஜி, சயின்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் நீங்கள் ஒர்க் ஆகிட்டு இருக்க அந்த உண்டியலை சேர்த்து வைக்கிற பணம். இதுக்கு நான் டெபாசிட் வந்து பேங்க்லேயே பண்ணுவேனே, எனக்கு இன்ட்ரெஸ்ட் வேறு வருமே. பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறதை விட நீங்கள் உண்டியலில் சேர்த்து வைக்கும்போது அதில் பார்க்கும்போது அமௌண்ட்டாக பார்க்குறீங்க பாருங்கள், அதோட வேல்யூ அதிகம். இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் அஞ்சு லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, ஓகே ஆ அப்படி இருக்குங்க. இதே நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா கையில் கேஷ் எடுத்து பாருங்களேன், ஐநூறுரூபா கட்டு தான் இப்போ கிடைக்கும்ல, ஐநூறுரூபா கட்டு அஞ்சு லட்ச ரூபா கேஷ் எடுத்து பாருங்களேன், வாவ் இருக்கும். சீரியஸாக சொல்கிறாங்க, அந்த ஒரு எஃபெக்ட் கிடைக்குது பாருங்கள், வாவ் எஃபெக்ட் கிடைக்கு பாருங்கள், அந்த ஒரு அந்த ஒரு மன மகிழ்ச்சி, அப்பா நம்மளால் ஐநூறுரூபா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு திருப்தி கிடைக்குது பாருங்கள், அது வேறு லெவலுங்க.
நம்ம எவ்வளோ பணம் இருந்தாலும் நம்ம கையில் வர வரையிலும் அது நமக்கு பெருசாக வேல்யூ தெரியாது. இப்போ நீங்கள் உண்டியலை சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க உங்களுக்குள்ள நம்பிக்கை பிறந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், இது வந்து ஒன்லி பொருளாதாரத்துக்கு மட்டும் இல்லைங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சின்ன சின்ன அமௌண்ட்டை சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க ஒரு நல்ல அமௌண்ட் கிடைக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த பிரச்சனைக்கு என்னென்ன சின்ன சின்ன சொல்யூஷன் பார்த்து பார்த்து ஒரு ஒரு சின்ன சின்ன சொல்யூஷனை தேட ஆரம்பித்து செய்ய ஆரம்பிக்க அவ்வளோ பெரிய பிரச்சனை சால்வ் ஆக ஆரம்பிக்கும். சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர், சயின்ஸு, ஆன்மீகம் எல்லாமே சேர்ந்தது தான் இந்த உண்டியலில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ இந்த உண்டியலில் நீங்கள் ஒரு அமௌண்ட்டு வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, புது புது உண்டியல் வாங்கி ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் பாருங்கள், உங்கள் மனநிலையில் உங்கள் சப்கான்ஷியல் எப்படி ரீப்ரோக்ராம் ஆயிருக்கு, பொருளாதாரத்தை பற்றி இருக்கிற ப்ராப்ளத்தை எப்படி ஃபேஸ் பண்ண ரீப்ரோக்ராம் ஆயிருக்குன்னு பாருங்கள். உங்கள் உடல்நிலையில் எப்படி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு பாருங்கள். உங்கள் பரிகாரம் செய்ய செய்ய உங்கள் பொருளாதார நிலை எப்படி உயருதுன்னு பாருங்களேன். செஞ்சு தான் பாருங்களேன். என்ன செஞ்சு தான் பார்ப்போம், வாங்கலாம் ட்ரை பண்ணி பார்ப்போம். தொண்ணூறு நாளைக்கு அப்புறமா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள், உங்கள் உடல்நிலையில், உங்கள் மனநிலையில், உங்கள் பொருளாதார நிலையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு நீங்கள் டீட்டெயிலாக சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை சக்ஸஸ் ஆகிறதுக்கு, உங்கள் பிரச்சனையை எடுக்கிறதுக்கு, உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு, உங்கள் சப்கான்ஷியஸ் ரீப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான டெக்னிக். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை பரிகாரம் பண்ணுங்கள். வாழ்க்கையில் முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.